உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் endrumedappadiar YouTube channel வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறதா காங்கிரஸ் கட்சி என்கிற தலைப்பிலேயே நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னால் ஒரு காணொளி மூலமாக இதே கருத்து தொடர்பாக உங்களிடத்தில் நான் பேசியிருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை அந்த காணொளி மூலமாக நான் நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருந்தேன். ஆனால் இன்றைக்கு இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன மாற்றம்னா, நேற்றைய தினம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கிற சென்னை சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் தமிழகத்துக்கான காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்லி மேலிட பொறுப்பாளராக இருக்கிற கிரீஷ் ஷோடங்கர் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி உரையாற்றி இருக்கிறார். ஆக கிரீஷ் ஷோடங்கர் அவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளும் தங்களுக்கு தோன்றிய கருத்துக்களை எல்லாம் அந்த கூட்டத்தில் மேலிட பார்வையாளருக்கு முன்னாலே எடுத்து வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு பேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலிட பார்வையாளருக்கு ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார்கள். என்ன கருத்துன்னா, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது போட்டியிட்ட பல்வேறு தொகுதிகளை காங்கிரசிடமிருந்து தட்டி பறித்து திராவிட முன்னேற்ற கழகமே 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான அந்த முனைப்பை ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டி பேசியிருந்தார்கள். அவ்வாறு பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் இன்னொரு கருத்தை வைத்திருக்கிறார்கள். என்னன்னா, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் 45 சட்டமன்ற தொகுதிகளிலேயாவது நாம் போட்டியிட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்திடம் கேட்டு அந்த தொகுதிகளை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி டெல்லி மேலிட பொறுப்பாளரிடத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பொறுமையாக கேட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாட்டுக்கான டெல்லி மேலிட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய கிரீஷ் ஷோடங்கர் அவர்கள் உரையாற்றுகிற போது அவர் என்ன பேசியிருக்கிறார்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சி ஏன் ஒரு புதிய கூட்டணிக்கான முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது, ஏன் எதற்காக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாறி மாறி நாம் கூட்டணி சவாரியை மேற்கொள்ள வேண்டும் என்பது போல அவர் பேசியிருக்கிறார். அவ்வாறு பேசிய கிரீஷ் ஷோடங்கர் அவர்கள் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார்னா, தமிழ்நாட்டில் புதிதாக தளபதி விஜய் அவர்கள் துவங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகம் என்கிற அந்த கட்சியோடு ஏன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்துக் கொள்ளக்கூடாது? ஆக இந்த வகையில காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளும் சிந்திக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் அந்த கூட்டத்தில் வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார்னா, தமிழ்நாட்டில் புதிதாக துவங்கப்பட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டில அதன் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு பகிரங்கமாக பேசியிருக்கிறார். என்னோடு வருபவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்களிப்பேன் என்று சொல்லி பேசியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டில 1967ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இழந்த ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி 50 ஆண்டுகள் கடந்த நிலையிலேயும் இன்றைக்கு வரை கைப்பற்ற முடியாத அரசியல் சூழலே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நிலைகளிலே காங்கிரஸ் அண்ணா திமுகவோடும் திமுகவோடும் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு 2019ஆம் ஆண்டு முதல் இன்றைக்கு 2026 சூழ்நிலை வரை காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒட்டிக்கொண்டு உறவாடி கொண்டிருக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே அங்கம் வகித்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தன்னை அர்ப்பணித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த சூழலிலே காங்கிரஸ் சிந்திக்க வேண்டும். ஏன் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, கோட்டை கொத்தளத்துக்கு வரக்கூடாது? இழந்த அதிகாரத்தை காங்கிரஸ் ஏன் தமிழ்நாட்டிலே மீட்டெடுக்கிற முயற்சியிலே ஈடுபடக்கூடாது என்பது போல சிந்திக்க வேண்டிய காலகட்டம் காங்கிரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகளும் இது குறித்து தீவிரமாக ஆலோசிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆக புதிதாக கட்சி துவங்கி இருக்கிற தளபதி விஜயனுடைய தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் அங்கம் வகிக்கலாம், கூட்டணி வைக்கலாம். அதோடு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இன்றைக்கு அங்கம் வகித்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் அந்த கூட்டணியில இருந்து காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற தவெக கூட்டணிக்குள்ளே இழுத்து கொண்டு வந்துவிட்டால் இந்த கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணியாக மாறிவிடும். தமிழக அரசியல் களத்திலே தவிர்க்க முடியாத சக்தியாக இந்த சக்தி உருவெடுக்க கூடும் என்பது போல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்லி மேலிட பார்வையாளராக தமிழ்நாட்டுக்கு நியமிக்கப்பட்டு தமிழகத்துக்கு வந்து கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற கிரீஷ் ஷோடங்கர் அவர்கள் நிர்வாகிகளுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னா, அருமைக்குரியவர்களே, காங்கிரஸ் பேரியக்கம் இன்னைக்கு மாற்று சிந்தனையிலே செயல்பட துவங்கி இருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருந்து வெளியேறுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு விட்டது. காங்கிரஸ் பேரியக்கம் அதிகாரத்தை ருசிக்கிற அணியிலே இணைந்து கொள்வதற்கு இன்றைக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற சூழலை இன்றைக்கு நாம் காண முடிகிறது. ஆக அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட மாற்றம் அரசியல் களத்திலே ஏற்படுமேயானால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் பேரியக்கமும் அந்த கூட்டணியிலே இருந்து வெளியேறி இன்றைக்கு தளபதி விஜய் தலைமையிலே அமைந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணியிலே தங்களை இணைத்துக் கொண்டு செயல்பட்டால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழக்கூடும். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் களத்தில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகிற ஒரு துர்பாக்கியமான சூழல் அரசியல் களத்திலே அரங்கேறக்கூடும் என்கிற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக காங்கிரஸ் எப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறது, எப்படிப்பட்ட நகர்வுகளுக்குள் காங்கிரஸ் செல்லுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும், நல்லதே நடக்கும் என்கிற சிந்தனையோடு காத்திருப்போம், கடமையாற்றுவோம். வெற்றி நமதே. 2026 தேர்தல் களம் நமக்கு சாதகமாக அமையும். புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாடாளுகிற முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்துக்கு வருவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. 2026 அதிமுகவுக்கு சொந்தமானது. புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருக்கு சொந்தமானது என்பதை மட்டும் நான் பணிவோடும் தெளிவோடும் குறிப்பிட்டு செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக. வாழ்க புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.